வாடிவாசல் என்பது சி.சு. செல்லப்பா அவர்களால் எழுதப்பட்ட ஒரு குறுநாவலாகும். இது ஜல்லிக்கட்டு விளையாட்டின் பின்னணி மற்றும் அதன் சமூக பண்பாட்டு முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கிறது. நாவல் மொத்தம் எழுபது பக்கங்கள் கொண்டது. கதை மையம் பிச்சி என்ற கதாபாத்திரத்தை சுற்றி நகர்கிறது. அவன் தந்தை ஜல்லிக்கட்டில் உயிரிழந்தார். பிச்சி தந்தையின் கனவை நிறைவேற்றும் நோக்கில் காரி என்ற பிரபலமான காளையை அடக்க முயல்கிறார். இந்த முயற்சியின் மூலம் ஜல்லிக்கட்டு வீரர்களின் மனோபாவம், தைரியம் மற்றும் சமூகத்தின் எதிர்பார்ப்புகள் போன்றவை நாவலில் விரிவாக பிரதிபலிக்கப்படுகின்றன. வாடிவாசல் நாவல் ஜல்லிக்கட்டு நிகழ்வின் நுணுக்கங்களை நெருக்கமாக பதிவு செய்கிறது. காளைகளின் ஆற்றல், வீரர்களின் தைரியம் மற்றும் பார்வையாளர்களின் உற்சாகம் போன்றவை நாவலில் சிறப்பாக விவரிக்கப்படுகின்றன. இது தமிழின் சிறந்த இலக்கிய படைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த நாவல் காலச்சுவடு பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. UYARMAI வணக்கம்.